மனுஷ மிருகம்லாம் கூண்டு உள்ளே இருக்குது. ஜாலியாக இப்போ தாண்டா இருப்போம் நாங்கள். எப்படி கண்டென்ட்டு.
பார்ட்டு 2 பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஈவினிங்
ம் நல்ல கிட்ட 4 வார்த்தை போடு, 4 இது போடு.
இன்னைக்கு இன்னைக்கு நோக்கிக்கிட்டு இருக்காங்க.
4 வரி.
இன்றைக்கும் கண்ணும் கண்ணும் நோக்குறாங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், கண்ணும் கண்ணும்
கொள்ளையடிக்கிறாங்க ரெண்டு பேரும்
கொள்ளடிக்காதீங்க. ஏன் என்ன பார்க்குறேன்?
கொள்ளையடிக்கிறாங்க.
ஆடிக்கணும். ஆடு தங்கக்குட்டி என்ன வேணும்? செல்லக்குட்டி ரோசி, ரோசி என்ன வேணும்? ரோசிக்கு என்ன வேணுமா?
எறும்பை பிடிக்கணுமா?
ரோசி என்ன வேணும்டி?
ஐ ஐ, இங்கே பார், இங்கே பார், இங்கே பாரு. என் ஃபேன்ஸுக்கு மூஞ்ச காட்ட கொஞ்சம். காட்ட மாட்டியா?
நான் காட்ட மாட்டேன், போகிறேன் போ, மெதுவாக போ.
சரி, மெதுவாக காட்டுறேங்கிறியா? பிடிச்சிட்டு வந்து காட்டுறேன். என்னத்தையோ பிடிக்க போகிற. அங்கே ஒருத்தர் டாம் உட்காந்துருக்கிறார். டாம் டாம், தர சுடலையா டாம்?
அசையாமல் பார்க்குறார். ம்
உனக்கு டேங்கு கூலிங்காக இருக்கா டாம்?
ம் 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 ம்
டோம் டோம்.
நொச்சி நொச்சி நொச்சி
இது ரோச்சி. நாங்கள் வச்ச பேர் ரோச்சி. எறும்பை பிடிக்கலான்னு பார்க்குது, பிடிக்க முடியல.
ராக்கி நாக்கி
எவ்வளோ வளர்த்தியாக இருக்கு பாருமா.
நாக்கி இங்கே பாரு.
போ, பிடிக்க போகிறேன்.
என்னத்த
தெரியல, அதை கேட்டால் தான் தெரியும். அதுக்குள்ளார ஏதோ புதையல் இருக்குதான். அதுக்கு
நாக்கி போச்சு போச்சு.
மெதுவாக போய் அட்டாக் பண்ண போகுது.
என்ன இப்படி பண்ணுது? எப்படி போகுது பாருமா.
ஸ்லோவாக சத்தம் போடாமல் போதும்.
ம்
இதுங்களுக்கு தான் தெரியுது நீ இங்கே என்னத்தை பார்க்குற, அங்கே பார்க்குற, ஏதாவது ஒரு இடத்துல பாரு.
வந்து
அங்கே பார்க்குறது, ஓ அங்கே பார்த்து சிக்னல் கிடச்சதுக்கப்புறம் போவியா? ம், போவியா மாட்டியா? எனக்கு கால் வலிக்குது. எவ்வளோ நேரம் தான் நின்றுக்கிட்டே இருப்பேன். கண்ணும் கண்ணும் நோக்கிக்கிட்டு இருக்காங்க. பார்ட்டு 2. இப்போ ஒன் சைட் டைரக்ஷனில் தான் போயிட்டு, இப்போ 2 டைரக்ஷன் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
போயிட்டுல இன்னும் அங்கே தான் போகணுமா?
இவ்வளோ மெதுவாக நடந்து போகிறது, பொறுமையாக அங்கே போய் உக்காந்துருச்சு.
உட்காந்துச்சு அதுக்கிட்ட நேராக.
பக்கத்தில் போய் உக்காந்து பேசிக்க வேண்டியதானே, ஏன் அவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்க?
ம்.
என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு?
மீன் வேணுமா? மீன்.
மீன் வேணுமா? மீன் இல்லடி. தண்ணி பொண்ணுங்க கொஞ்சம் எழுந்திருக்கிறீங்களா?
நான் ஏந்திரிக்க மாட்டேன், நீங்கள் வேணால் போங்க அப்படிங்குது. நீங்கள் தண்ணியை அப்புறமா இன்றைக்கும் ஊற்ற முடியாது.
கல் ஒன்று தான் இருக்குது, இன்னொரு கல்லை காணுங்க.
சரி டாமு.
டன் டடக்க டன் டடக்க டன்.
ஐயோ ஓடி போச்சு. அம்மா இறங்கணுன்னு ஓடி போச்சு.
தொல்லை தாங்க முடியல, அது பண்ணுற வேலை.
அம்மா சொல்ல
எங்கே அதையும் காணோம். என்னம்மா ரெண்டு பேர்த்தையும் துரத்தி விட்டுட்டீங்க?
ரெண்டு ஆறுனா ஓடிச்சு.
போ, அவ்வளோதான்.
போ, சரி போ.